அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற சக்தி வாய்ந்த ஆமலகி ஏகாதசி. எல்லாருக்குமே தெரியும், ஏகாதசி விரதமானது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை தரக்கூடிய ஒரு நாள். யார் ஒருத்தவங்க ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை பக்தியோடு சேவிக்கிறோமோ கண்டிப்பாக நம்ம வாழ்கிறப்பவும் சரி, நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகும் சரி, நம்ம திருவடிகள் அதாவது பெருமாளுடைய பாதத்தில் போய் நம்ம சரணடைஞ்சிருவோம், பெருமாளுடைய பாதத்தை நம்ம போய் சேர்ந்துருவோங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் நமக்கு ஏகாதசி வழிபாடு. அதுவும் நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய ஆமலகி ஏகாதசி கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா வருஷத்தில் வரக்கூடிய முக்கியமான ஏகாதசி விரதத்தில் ஒன்று தான் இந்த ஆமலகி ஏகாதசி. இந்த நாளில் நமக்கு நெல்லிக்காய் மரத்துக்கும் ஸ்ரீஹரிக்கும் சிறப்பான ஒரு வழிபாடுகள் நம்ம செஞ்சு வழிபட்டாலே போதும், நிச்சயமாக அந்த நெல்லிக்காய் மரத்தில் பெருமாள் எழுந்தருளி வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால தான் அந்த மரத்தினுடைய பெயர் ஆம்லா. ஆம்லான்னு சொன்னாலே நெல்லிக்காய். அதனால் ஆமலகி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி ஆமலகி ஏகாதசின்னு அழைக்கப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள் தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சாலும் சரி, விரதம் எடுக்க முடியல அப்படின்னாலும் சரி, இந்த எளிமையான வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் மட்டும் செஞ்சு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்லுகின்ற அற்புதமான அந்த ஒரு ஸ்லோகம், ஏன்னா அந்த ஒரு பாசுரத்தை பாடி நம்ம பெருமாளை நாளைக்கு சேவிச்சாலே போதும், சகல சௌபாகியங்களும் நல்ல ஒரு செல்வ வளங்களும் வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய இந்த ஆமலகி ஏகாதசியானது நமக்கு தெய்வீக சக்தியை நமக்கு தரக்கூடியது. அதுவும் பூர்வ ஜென்ம பாவங்களை எல்லாம் போக்கி நல்ல ஒரு புண்ணியத்தை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. இந்த நாளில் உபவாசம் இருந்து நம்ம விஷ்ணுவை வழிபட்டாலே போதும், 1000 யாகங்கள் செய்த பலன் நமக்கு கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி வைகுண்ட வாசம் பெறுவதற்கான அந்த வாசல் திறக்கக்கூடிய ஏகாதசி நாளாக இந்த ஆமலகி ஏகாதசியானது போற்றப்படுது. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தாங்க. இந்த ஒரு மரத்தை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் நாளைய தினம் மட்டும் வழிபட்டாலே போதும், நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தரித்திரங்களும் இந்த வறுமை இது எல்லாம் அடியோட போய், குறிப்பாக அந்த பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்புக்கு நம்முடைய வாழ்க்கையானது கண்டிப்பாக மாறுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மரம் தான் நெல்லி மரம். இந்த நெல்லி மரமானது நமக்கு மகாலட்சுமியுடைய அருளும் கிடைக்கும், மகாவிஷ்ணுவுடைய அருளும் கிடைக்கும். ஏன்னா இந்த நெல்லி மரத்துக்கு தனியான ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே அழிஞ்சதுக்கு அப்புறமேட்டு விஷ்ணுவோட உடம்புல இருந்து வெளிப்பட்ட பூமியிலிருந்து விழுந்த ஒரே ஒரு அந்த நீர்த்துளி தான் நெல்லி மரமாக வளர்ந்ததுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த நெல்லி மரமானது மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் பரிபூர்ணமாக அதில் வந்து அவங்க வாசம் பண்ணுறாங்க. நமக்கு அந்த மரத்தை வந்து வச்சு பூஜிக்கிறதா இருக்கட்டும், நெல்லி காய்கள் நம்ம பறித்து நம்ம பூஜையில் வைக்கிறது, நெல்லி தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக, அதுவும் குறிப்பாக செல்வ செழிப்புக்காக நம்ம நிறைய பூஜைகளில் இந்த நெல்லிக்காய் பயன்படுத்தியிருக்கோம். நாளைய தினம் உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக நெல்லி மரம் இருக்குது, இல்லை வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் நெல்லி மரம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். அந்த நெல்லி மரத்துக்கு அடியில் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு கொஞ்சோண்டு பச்சரிசி மாவால் ஒரு கோலம் போட்டு ஒரே ஒரு அகல் தீபம் நல்லெண்ணெயில் மட்டும் தீபம் மட்டும் ஊற்றி ஏற்றி வச்சு நம்ம வழிபட்டாலே போதுங்க. கண்டிப்பாக பெருமாளுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக கிடைக்கும் இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விருட்சம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த வகையில் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஏகாதசி நாளைக்கு இந்த மாதிரி நெல்லி மரங்களை வந்து நம்ம வழிபட்டோன்னா மகாலட்சுமியுடைய ஒரு அம்சமும் மகா விஷ்ணுவுடைய ஒரு அம்சமும் நமக்கு கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அது இப்போ எங்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு இல்லைம்மா, சிட்டியில் இருக்கோம், இல்லாட்டி எங்கள் வீட்டிலேயே வந்து நெல்லிக்காய் மரமே இல்லை, அப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல்லிக்காய் மட்டும் நம்ம வாங்கிட்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா? வீட்டில் உள்ளே இருக்க கொட்டை மட்டும் கொஞ்சமாக எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு சொட்டை கொஞ்சம் நெய் மட்டும் விட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுறது. அது மாதிரி ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாம். இல்லாட்டி நெல்லிக்காய்களை நாளைக்கு நீங்கள் யாருக்காச்சும் தானம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இது மாதிரியான முறையில் எளிய முறை நம்ம செஞ்சாலே போதும். நம்முடைய வீட்டு பூஜையில் இப்போ தீபமும் ஏற்ற முடியல, தானங்கள் கொடுக்க முடியாட்டி கூட ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும் நாளைக்கு பெருமாளுடைய பாதத்தில் வச்சு நீங்கள் சமர்ப்பித்து மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் வச்சு நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு நிவேதனமாக ஒரு நெல்லிக்காய் மட்டும் வச்சு வழிபட்டு பாருங்களேன். குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வ செழிப்புகளும் நமக்கு ஏற்படுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நெல்லிக்காய் மரத்துக்கு நாளைக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். முடியாதவங்க அந்த நெல்லிக்காய்களை இது மாதிரியான எளிய முறையில் நம்முடைய வீட்டில் தீபங்களாக இருக்கட்டும், ஒரு தானமாக இருக்கட்டும், நம்ம செஞ்சு வந்தோன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. அதோடு கூட நம்ம இது மாதிரி தீபங்கள் ஏற்றுறப்ப சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பாசுரம். ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஆமலகி ஏகாதசிக்கு இந்த ஒரு பாசுரத்தை வந்து நம்ம படித்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பெருமாளை சரணடைஞ்சாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள், செல்வ செழிப்புகள் உயர்வதற்கு அப்படி எல்லாத்துக்குமே வந்து பெருமாள் வந்து கண்டிப்பாக நம்ம கூடவே வாழ்க்கையில் இருப்பாருங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பாசுரம். அகலகிலேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. இந்த பாசுரத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் நீங்கள் மறக்கக்கூடாது. நாளைக்கு மாலையோ காலையோ தீபங்கள் ஏற்றிட்டு பெருமாளை நினச்சி விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாட்டியும் சரி, எங்களுக்கு நெல்லிக்காயே கிடைக்கலமா எங்கள் ஏரியாவில் அப்படிங்கிறவங்க கூட்டிகிட்டு இந்த ஒரு நம்ம வீட்டில் ஒரே ஒரு தீபங்கள் மட்டும் ஏற்றிட்டு உங்ககிட்ட என்ன நிவேதனங்கள் இருக்கோ அதை வச்சுட்டு பெருமாளை எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாசுரத்தை மட்டும் படித்து பாருங்கள். நல்லபடியான வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்புகள், ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே இருக்குங்க. இது தவிர விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம், இல்லாட்டி ஓம் மகாவிஷ்ணுவை போற்றி, அப்படி ஏதாவது எளிமையான மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமம், அது மாதிரி நம்ம நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் தான் சொல்கிறதுக்கு ரொம்ப நமக்கு அதிக நேரம்லாம் கிடையாது. அப்படி நம்ம சொல்லி வழிபடுறப்ப நம்முடைய வாழ்க்கை நம்முடைய தலையெழுத்தை நல்லபடியாக மாற்றி நல்ல ஒரு செல்வ வளங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் போகுறதுக்கு நம்முடைய இறை வழிபாடுகளே நமக்கு என்றைக்குமே கூட துணையாக இருக்குங்க. அதனால் சின்னதான ஒரு வழிபாடுகள் தான் கண்டிப்பாக நாளைக்கு வரக்கூடிய இந்த ஆமலகி ஏகாதசியில் இப்படி பெருமாளை மட்டும் வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில் புண்ணியங்களும் மோட்சங்களும் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் பிற நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय।